அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் மஹ்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் முஸ்லிமில் 1939வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தியினுடைய துவக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பேரரான ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலில் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அங்கு பள்ளிவாசலுக்காக வேண்டி பள்ளிவாசலில் ஜக்காத்தினுடைய பொருட்களை வசூல் செய்து வைத்திருக்கிறார்கள். பள்ளிவாசல் ஒரு மையமாக இருந்ததால் மக்கள் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தினுடைய பொருட்கள், சதாக்காவினுடைய பொருட்கள் அனைத்தையும் பள்ளியில் வைத்து மக்களுக்கு பிரித்து வழங்குவது வழக்கம். அந்த அடிப்படையில் ஜக்காத்தினுடைய பொருட்கள் எல்லாம் அங்கு வைத்திருக்கிறார்கள். இவர் ஒரு சின்ன ஒரு குழந்தை விளையாடி கொண்டு இருக்கிறார், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி விளையாட்டு வாக்கில் என்ன செஞ்சிடறாருன்னா, அந்த ஜக்காத்தினுடைய பொருட்கள்ல இருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து தம்முடைய வாயில் போட்டு சாப்பிட ஆரம்பித்து விடுகிறார். மிகப்பெரிய குற்றம்லாம் கிடையாது. ஒரு சின்ன புள்ளத்தனமா விளையாட்டுத்தனமாக இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து தெரியாம இது ஜக்காத்தினுடைய பொருள் என்று கூட தெரியாது, எடுத்து வாயில் போட்டு சாப்பிட ஆரம்பித்து விடுகிறார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பார்த்தவர்கள் வேகமாக விரைந்து வந்து, இவர் ஒரு சின்ன குழந்தையா தான் இருக்கிறாரு என்பதையெல்லாம் பார்க்கவில்லை. எந்த அளவுக்கு ஒரு கடுமையாக சொல்கிறார்கள் என்றால், பஹ் பஹ், துப்பு துப்பு என்று சொல்கிறார்கள். ஒரு குழந்தை தெரியாதனமா எடுத்து வாயில போட்டுருச்சு, இதை சாப்பிடறனால என்ன இருக்கு அப்படின்னு ரசூலா நினைக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தவறு என்பதை கண்டிக்கிறார்கள். நம்மளாம் எடுத்து சாப்பிட்டோம்னா தப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குடும்பத்தார்களுக்கு ஜக்காத்தினுடைய பொருள் என்பது ஹராம். ரசூலா ஜக்காத்திலிருந்து எடுக்கவே கூடாது. அது அவர்களினுடைய குடும்பத்திற்கு தடுக்கப்பட்டிருந்தது. அந்த தடுக்கப்பட்ட உணவை எடுத்து வாயில் வைத்து விட்டார்கள். இது ஒண்ணு மிகப்பெரிய அருவருப்பான உணவோ அல்லது ஹராமான போதை தரக்கூடிய அந்த மாதிரி உணவெல்லாம் கிடையாது. மற்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு நபிகளாருக்கு மாத்திரம், அவரினுடைய குடும்பத்தாருக்கு மாத்திரம் தடுக்கப்பட்ட உணவு. அதை எடுத்து வாயில வச்சுறாங்க. சரி, சின்ன புள்ள தெரியாம ஒரு பேரிச்சம்பழம் தானே, சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போட்டுன்னு ரசூலா பார்க்கல. அது ஒரு பேரிச்சம்பழமா, அது அற்பமா இல்லையா அப்படின்னு ரசூலா பார்க்கல. அது ஹராமா இல்லையா, ஹராமானதை தொடக்கூடாதுன்னா தொடவே கூடாது. வந்துட்டு துப்பு துப்புன்னு சொல்றாங்க. அவருக்கு துப்புவதற்கு மனம் வரல, வாயிலே வச்சிருக்கிறார். ரசூலா என்ன செய்யறாங்க பாருங்க, தம்முடைய விரலை தம்முடைய பேரரினுடைய வாயில் விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கீழே போடுறாங்க. இப்ப அந்த பேரிச்சம்பழத்தை வேற யாருக்கும் கொடுக்க போறதும் கிடையாது. கீழே போட்டா வீணாயிருமே, எதுக்கு எடுத்து கீழே போட்டுக்கிட்டு, தெரியாதனமா வாயில போட்டு அப்படியே சாப்பிடு அப்படின்னு ரசூலா சொல்றாரு. அது ஹராம்னா உன்னுடைய வயிற்றுக்குள்ள போகக்கூடாது, அது வீணாக ஆனாலும் பரவாயில்லை என்று தம்முடைய கைகளால் வெளியே எடுத்து கீழே போடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளை கண்டிக்கக்கூடிய ஒரு பெற்றோராக இருக்கிறார்கள். இன்றைக்கு பல பெற்றோர்களிடத்தில் அந்த ஒரு நிலையே இருப்பது கிடையாது. தம்முடைய பிள்ளைகளை கண்டிப்பதே கிடையாது. அதுக்காக ரசூலாவுக்கு பாசம்லன்னு கிடையாது. நபிகளாரை போன்று பாசம் மிகுந்த ஒரு பெற்றோரை யாருமே நம்மளால பார்த்து விடவே முடியாது. எந்த அளவுக்கு ரசூலா பாசம் வச்சிருந்தாங்கன்னா, ஒரு முறை மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து ரசூலா பயான் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது தம்முடைய பேரரான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பசங்களா இருக்காங்க, நடந்து வருகிறார்கள். ஒரு குங்குமம் நிற ஆடையை போட்டுக்கொண்டு இரண்டு நபர்களும் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலா பேசிக்கிட்டே வந்துட்டு தம்முடைய பேரர்களை பார்த்துட்டாங்க. பார்த்தவுடன் தம்முடைய பேரர்களை பார்த்த அந்த ஒரு பூரிப்புல அவர்கள் இந்த நிற ஆடை போட்டிருக்காங்க என்கிற மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு என்ன செய்யறாங்கன்னா, அவர்களை பார்த்த அந்த மயக்கத்துல அப்படியே பயான் பண்றதுல இருந்து கீழே இறங்கிட்டாங்க. கீழே இறங்கி போய் தம்முடைய இரண்டு பேரர்களையும் தூக்கி கொஞ்சம் ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாகவே அனைத்து குழந்தைகளையும் முத்தமிட்டுக் கொண்டிருப்பார்கள். பாசம் எல்லாம் அதிகமாக வைத்திருக்கிறார்கள், பாசம் வைக்கிறதுல குறை கிடையாது. அதே நேரத்துல கண்டிக்க வேண்டிய விஷயத்தில் கண்டிப்பையும் செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பல பெற்றோர்கள் எப்படி தெரியுமா, பாசத்தை மட்டும் அள்ளி கொட்டிடுறது. இது வரைக்கும் நான் என் பிள்ளைய தொட்டது கூட கிடையாது, ஏன்னே கேட்டது கிடையாது. இதை பெருமையாக சொல்லக்கூடிய பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே அப்படிப்பட்ட பிள்ளைகளினுடைய நாசமாகுவது, வாழ்க்கை நாசமாகுவதற்கு ஒரே காரணம் இது போன்ற பெற்றோர்கள். கண்டிச்சதே கிடையாது, தொட்டதே கிடையாது, கேள்வி கேட்டதே கிடையாது. அதனால் தான் பல பிள்ளைகள் இன்றைக்கு சீர்கேடை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை இன்றைக்கு பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாமும் நம்முடைய பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய விஷயத்திற்கு கண்டிக்க வேண்டும். இன்றைக்கு எந்த அளவுக்கு குழந்தைகளுடைய நிலைமை மோசமாயிருச்சுன்னா, பெற்றோர்கள் முன்பாகவே குழந்தைகள் தவறு செய்வார்கள், அதை பெற்றோர்கள் கண்டும் காணாமல் இருந்து வருவார்கள். இன்றைக்கு பல குழந்தைகளினுடைய பேச்சு சரி கிடையாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவது கிடையாது, அவர்களை கண்ணியமான முறையில் பேசுவது கிடையாது. இன்னும் எந்த அளவுக்கு மோசமாயிருச்சுன்னா, அருவருக்கத்தக்க ஒரு அருவருப்பான வார்த்தைகளை கூட சர்வ சாதாரணமாக பெற்றோர்களுக்கு முன்பாக பேசி வருகிறார்கள். கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ஏராளமான பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதை பார்த்துட்டும் கண்டிக்காத பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். எதனால தெரியுமா? அந்த கெட்ட வார்த்தையை கத்துக்கிட்டது இந்த பெற்றோரின் மூலமாகத்தான் அந்த ஒரு குழந்தை கற்றுக்கொண்டிருக்கும். இந்த அளவிற்கு நம்முடைய சமூகத்தினுடைய நிலைமை இருக்க இருக்க மோசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது நம்மிடத்தில் மாற வேண்டும். பாசம் காட்ட வேண்டிய இடத்தில் பாசம் காட்ட வேண்டும். எந்த நேரத்தில் கண்டிக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் கண்டிக்க வேண்டும். அப்படியானால் தான் பெற்றோராக நாம் நம்முடைய பொறுப்பை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நபிகளார் அவர்கள் கூறினார்கள், குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி. குல்லுக்கும் மஸ்ஊலன் ரஅயத்திஹி, உங்களில் ஒவ்வொருவரும் உங்களினுடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். நாம் நம்முடைய பொறுப்பை குறித்து நாளைக்கு விசாரிக்கப்படுவோம். முக்கியமான பொறுப்புகளில் தலைமைத்துவமான ஒரு பொறுப்பு என்றால் அது பெற்றோர் என்கின்ற பொறுப்பு. அந்த பொறுப்பை நம்மில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நல்ல முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்துல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.